சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ரொம்ப முக்கியமாக நெத்தன்யாவுக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய அவமானத்தை பற்றி பார்க்கலாம். அமெரிக்காவுக்கு போய் முட்டையில் அடி வாங்கிட்டு இருக்காரு நெத்தன்யாகு, அதை பற்றி பார்க்கலாம். அதே மாதிரி அமெரிக்காவுடைய இன்னொரு விமானம் வந்து பார்த்தா இப்போது வந்து இராணுவ விமானமே வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. ஒட்டுமொத்தமாக ஒரு வல்லரசு நாடாக இருந்து தொடர்ந்து ஒரு 10 நாளுக்குள்ள மட்டும் 5 ஆக்சிடென்ட்டுக்கு மேலே விமானங்களே வந்து அழிஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது அவர்களுடைய பாதுகாப்பவே இன்னைக்கு வந்து கேள்விக்குறியாக்கியிருக்கு. அதுலேயும் வந்து இராணுவ ஒப்பந்தத்தில் இருந்த ஒரு விமானம் இப்படி ஆயிருக்கு. இது ஒரு பெரும் தலைவிலியாக ஏர்ஃபோர்ஸ்க்கே வந்து அமைஞ்சிருக்கு. அது என்ன செய்தின்னு பார்க்கலாம். அதில் அவர்களுடைய இராணுவ வீரர்கள் வேற உயிரிழந்திருக்காங்க. இதெல்லாம் இல்லாமல் இன்னைக்கு ஆயத்துல்லா கமீனி அவர்கள் வந்து நேரடியாகவே ட்ரம்ப்புக்கு வந்து சவால் விட்டிருக்காங்க. நிறைய விஷயங்கள் ட்ரம்ப்பை சார்ந்த விதமாகவே வந்திருக்கு. என்னன்னு ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே பார்த்தா நெத்தன்யாகு வந்து அமெரிக்காவுக்கு போயிருக்காருன்னு நமக்கு தெரியும். ஏன்னா ட்ரம்ப்பை பார்த்தாங்க, பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து ட்ரம்ப் தான் வந்து வாய் வச்சுட்டு சும்மா இல்லாமல் நாங்கள் காசாவே கைப்பற்றுவோம்லாம் சொல்லியிருந்தாங்கன்னு நம்ம பார்த்துருப்போம். அந்த சமயத்தில் இப்போ வந்து அமெரிக்காலெல்லாம் பார்த்துட்டு நிறைய காங்கிரஸ் மெம்பரெல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துலையா போய் மீட் பண்ணியிருக்காரு நெத்தன்யாகு. அந்த சமயத்தில் அவங்க வந்து காரில் போயிட்டு இருந்திருக்காங்க. கூட அவங்களுடைய மனைவி கூட இல்லை. ஏன்னா தன்னுடைய மனைவி சாரா மேலேயும் வந்து வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கனால எங்கேயாவது போனால் நெத்தன்யாகுடைய மனைவியும் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்கிறக்காக வந்து சாரா வந்து இந்த தடவை போல. இல்லாட்டினா போன தடவை பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து நெத்தன்யாகு பக்கத்தால் கூட நின்றுருக்க மாட்டாங்க, சாரா பக்கத்தால் தான் நின்றுட்டு இருந்திருப்பாரு. அதே மாதிரி ஜோ பைடனும் வந்து பார்க்கும்போது சாராட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரியான ஃபோட்டோலாம் தான் வந்து ஒரு கடந்த ஒரு 3 மாசமா வந்து அமெரிக்காவுக்கு போகும்போதெல்லாம் வெளியே வந்துச்சு. இந்த தடவை வந்து நெத்தன்யாகு தனியாக தான் வந்து பயணம் செய்து கொண்டிருக்காரு. இந்த சமயத்தில் தான் வந்து காரில் போயிட்டு இருக்கும்போது அவ்வளோ செக்யூரிட்டியும் மீறி அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன ஆதரவாளர்கள் வந்து முட்டையை கொண்டு எரிஞ்சிருக்காங்க. முட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்தா இப்போது அமெரிக்காவில் விலை உயர்ந்த ஒரு பொருளில் முட்டையாக இருக்குது. உணவுல வந்து அதிக விலையை வந்து உயர்த்தி கொண்டு போனதில் முட்டையும் முதன்மையாக இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, பொதுவாகவே வந்து அசிங்கப்படுத்துறது, எதிர்ப்பை தெரிவிக்கிறது அப்படின்னா முட்டையை கொண்டு வந்து எறிவாங்க. அப்படி வந்து பார்க்கும்போது பாலஸ்தீனத்துடைய ஆதரவாளர்கள் அத்தனை செக்யூரிட்டியும் மீறி தொடர்ந்து வந்து முட்டையை கொண்டு வந்து நெத்தன்யாகு மேலே வந்து அடித்து, நீங்கள் பாலஸ்தீனத்தில் செய்யக்கூடிய விஷயம்லாம் நாங்கள் கண்டு கொள்ளாமல் இல்லை, உங்களை யார் வந்து அமெரிக்காவுக்கு வர சொன்னான்னு சொல்லிட்டு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. பத்தாவதுக்கு நிறைய இடத்துல வந்து பதாகைகள்லாம் கையில் வச்சு ட்ரம்ப் வந்து நெத்தன்யாகுவோடு வந்து கூட்டு சேரக்கூடாது, நெத்தன்யாகு அமெரிக்காவுக்கு வரக்கூடாது, நெத்தன்யாகு நிறைய வந்து இனப்படுகொலையை செஞ்சிருக்காரு, இல்லை அது மட்டும் இல்லாமல் ஐசிசியில் வந்து தீர்ப்பே வந்திருக்குதுங்கிறதெல்லாம் வந்து வலியுறுத்தி நிறைய போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் நடந்துட்டு இருக்குதாங்க. முதல்ல நெத்தன்யாகுனா நல்லவருன்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போது எல்லாமே வந்து அப்படியே பார்வையெல்லாம் மாறி இருக்கு. எல்லா மக்களுமே அதை வந்து ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, ஜியூஸ் மக்களை பற்றி நம்ம பேசவே முடியாது. ஆனால் அதை தவிர மற்ற மக்கள்லாம் இப்போது பாலஸ்தீன விஷயம் வந்து போறனால நெத்தன்யாகுவை பற்றி நல்லா புரிஞ்சிருக்காங்க. இது ஒரு விஷயம்னா, அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், தொடர்ந்து வந்து பார்த்தா ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்துகிட்டே இருக்கு. அதில் வந்து இப்போ வந்து பார்த்தா சமீபத்தில் நார்த் பிலிப்பீன்ஸில் அமெரிக்காவுடைய ஒப்பந்தத்திலிருந்து இராணுவ விமானமே ஆக்சிடென்ட் ஆயிருக்கு.
ஆக்சிடென்ட் ஆனதுல தொடர்ந்து எந்த அளவுக்கு வந்து இவங்களோடது பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, இராணுவ வெஹிக்கிளே அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்போதான் போன வாரத்தில் வந்து சமீபத்தில் பார்த்தோம், ஒரு இராணுவ விமானமும் அதுக்கப்புறம் ஒரு பேசஞ்சர் ஃப்ளைட்டும் வந்து நேருக்கு நேராக மோதிக்கிச்சுன்னு பார்த்தோம். இப்போ வந்து பார்க்கும்போது இவங்க வந்து கான்ட்ராக்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட்ல இருக்கக்கூடிய விமானமே இப்படியா இருக்கு. அதிகமான நாடுகள் வந்து அமெரிக்காட்ட தான் வந்து போர் விமானங்கள்லாம் வாங்குவாங்க, ஆயுதங்கள்லாம் வாங்குவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோடது அமெரிக்காக்குள்ள மட்டும் இல்லை, அமெரிக்காவுக்கு வெளியும் ஆக்சிடென்ட் தான் ஆயிட்டு இருக்கு. இப்போ அவங்களோடது பாதுகாப்பான நிலைமையில இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை பேசுபொருளாக மாறி இருக்கு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு பொருளாதாரத்தில் நஷ்டம் வரும். அவங்கள இடத்துல வந்து பொருட்களை வாங்குறதுக்கு நிறைய பேர் யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு இப்போ வந்து தள்ளி இருக்கு. அதுலேயும் வந்து தொடர்ந்து விமானம் வந்து 10 நாள்ல ஒரு 5 இடத்துல எல்லாம் வந்து ஆகிறதுங்கிறது வந்து எந்த நாட்டிலையுமே இப்படி நடந்ததே இல்லை. 10 நாள்ல 5 தடவை ஆயிருக்குதுன்னா அது வந்து பார்த்தா ரொம்ப பேசு பொருளாக மாதிரி இருக்கு. அடுத்து என்ன நடக்கும், எங்க நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அமெரிக்கா கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் வந்து யாரெல்லாம் வந்து அந்த ஏர் செக்யூரிட்டிலலாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் நிறைய அழுத்தத்தை கொடுத்து நீங்கள் வந்து இனிமேல் ஆக்சிடென்ட் ஆகாமல் பார்த்துக்கோங்க, ஏன் இப்படி ஆயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவர்களை போட்டு அடுத்ததுக்கு மேலே அடுத்தது அழுத்தமாக கொடுக்குறாங்க. ஆனால் இது ஒரு இடம் மாற்றி இன்னொரு இடம் வந்து தொடர்ந்து ஆக்சிடென்ட் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த வருஷம் ஆரம்பிச்சதுலேருந்தே அவர்களுக்கு ஒரே பீடையாகவே இருந்துட்டு இருக்கு. அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்னு பார்க்கும்போது ஒரு தீவை வாங்குறதுக்காகவும் வந்து ட்ரம்ப் முயற்சி செய்துட்டு இருக்காரு. அதாவது தன்னுடைய குடும்பத்தினுடைய நபர்கள் மேலே வந்து ஒரு தீவு ஒரு ஊரெல்லாம் வாங்கி போடுறதுங்கிறது வந்து இந்த கோடீஸ்வரர்களுக்கு, அதுவும் ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு, முக்கியமாக இந்த அமெரிக்கா இஸ்ரேலில் இருக்கிறவங்களுக்குலாம் பழக்கமாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது மகன் பேரில் வந்து காசாவை வாங்கிடணும், அதனால தான் வந்து அமெரிக்கா ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணும், அதை சர்வதேசமே வந்து இருக்கும்லாம் வந்து ட்ரம்ப் அறிவிச்சிருந்தாரு. எதுக்காகன்னு பார்க்கும்போது இஸ்ரேலுக்கு சாதகமாக கொடுக்கறதுக்காக கிடையாது, தன்னுடைய மகன் பேரில் வந்து காசாவையே வாங்கணும்னு சொல்லிட்டு ட்ரம்ப் முயற்சிக்கிறதாகவும், அதே மாதிரி தன்னுடைய மருமகன் வந்து கிரீன்லாந்து அப்படின்னு சொல்லக்கூடிய தீவை விரும்புறனால அந்த தீவையே வந்து வாங்குறதுக்கான வேலையை வந்து ட்ரம்ப் செய்துட்டு இருக்காரு. நிறைய அராஜகமான விஷயங்களை செய்துட்டு இருக்காரு. அதுவும் அவங்களுடைய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய 50,000க்கும் மேற்பட்ட கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களாம் அவங்களே வந்து வாலண்டியராக ரிட்டையர்மெண்ட் அப்ளை பண்ணிட்டாங்க. இன்னும் ரிட்டையர் பண்ணுறதுக்கான ஏஜே வரல, இருந்தாலும் இப்போவே வாங்கிக்கிறாங்க. ஏன்னா வாழவே முடியல, அங்கே வந்து ட்ரம்ப்கிட்ட வந்து சமாளிக்க முடியாத ஒரு நிலைமை வந்திருக்கனால நிறைய பேர் வந்து அவங்களுடைய பதவிகளை விட்டு வெளியேறிட்டு இருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து வேலைகள் பறிக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்தியாவை சேர்ந்தவங்களெல்லாம் நிறைய பேர்த்த திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் பத்தாவதுக்கு ஊர்களையெல்லாம் வந்து வாங்குறதுக்கு உண்டான வேலையும் வந்து ட்ரம்ப் பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதுக்காக தனியாக போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கு. எப்படியோ அடுத்த தடவை நம்ம ஆட்சிக்கு வரமாட்டோம், இதோட வந்து ஜோ பைடனுடைய ஆட்சி காலம் முடிஞ்ச மாதிரி நம்மளுடைய ஆட்சி காலமும் இதோட முடிஞ்சிருங்கிறனால ஆரம்பத்திலேருந்து எந்த அளவுக்கு சுரண்ட முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரம்ப் சுரண்டுற மாதிரி தான் தெரியுது. தங்களுடைய குடும்பத்தினர் மேலே வந்து சொத்துக்களை வாங்கி குவிக்கிறதுலே வந்து கண்ணும் கருத்துமாக இருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து இப்போது எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில இன்னைக்கு ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து நேரடியாகவே வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்க்கும்போது பெசக்சியன் அவர்கள் இன்னும் முக்கியமான அனைவருமே அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்தை சேர்ந்தவங்க பொதுமக்கள்லாம் வந்து ஒரு இடத்துல கூடியிருக்காங்க. அங்கே ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து பேசுகிறாங்க. பேசினதை வந்து ரெக்கார்ட் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது ட்ரம்ப்புக்கு எதிராக சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் உலக மேப்பவே மாற்றலாம்னு நினைக்கிறீங்க, ஆனால் உலக மேப்பெல்லாம் நீங்கள் மாற்ற முடியாது. காகிதத்தில் மாற்றலாம், ஆனால் நெசத்தில் அது சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது விஷயமாக என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எங்களை நீங்கள் அடிக்க ஆசைப்பட்டால் நாங்கள் திருப்பி அடிப்போம், எங்களை நீங்கள் அழிக்க ஆசைப்பட்டால் நாங்கள் திருப்பி அழிப்போம், நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை நாங்கள் திருப்பி செய்வோம், உங்களுக்கு எதிரான சக்திகளை வந்து நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இரண்டாவதாக அந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. எதுக்காகன்னு பார்க்கும்போது அமெரிக்கா ஈரான் மேலே போர் தொடுக்கிறதுக்கான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் அதுக்கு ஆர்வமாக இருந்துட்டு இருக்காங்க. அதனால அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எது செஞ்சாலும் சரி திருப்பி நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் சொல்லியிருக்காங்க. சொன்னதோட ஒரு வீடியோவும் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த வீடியோ வந்து பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி நிறைய வந்து கப்பலாகட்டும் அதுக்கப்புறம் வந்து ராக்கெட் ஆகட்டும் லான்ச் பண்ணியிருந்தாங்க, வீடியோ போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த தடவை பார்த்தா ஒரு கப்பலை வந்து அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து போர்க்கப்பல். எந்த அளவுக்குன்னு பார்க்கும்போது நம்ம அமெரிக்கா கப்பலை தான் இதுவரையும் பெருசாக பேசிகிட்டு இருந்தோம். இந்த தடவை அமெரிக்காவுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஈரான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 200 மீட்டர் தூரம் வந்து ரன்வே அமைச்சு விமானம் எடுக்கிற அளவுக்கான ஒரு ஓடுதளத்தோடு சேர்ந்து வந்து ஒரு கப்பலை லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ அவர்களும் விமானங்கள், ஹெலிகாப்டர் இதெல்லாம் வச்சு சண்டை போடுறதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு பெரிய போர்க்கப்பலை வந்து தயாரிச்சிருக்கிறதாக அவங்க அந்த வீடியோலேயே எடுத்து வந்து காட்டுறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கடலில் நாமளும் சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்கும்னு இருக்காங்க. அதே சமயத்தில் ஒரு தகவல் வந்திருக்கு, அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் ஏற்கனவே நின்றுட்டு இருக்குது, ஈரானியை வந்து கண்காணிச்சிட்டும் இஸ்ரேலுக்கு பாதுகாப்பாகவும் நின்றுட்டு இருக்கு. பத்தாவதுக்கு செங்கடல் எல்லாம் நின்றுட்டு இருந்துச்சு. அதே போல் வந்து சவுதியில் இருக்கக்கூடிய ஜித்தால கொண்டு போயெல்லாம் நிறுத்தி வச்சிருந்தாங்க. இப்போ மீண்டும் சில போர்க்கப்பலை அனுப்பியிருக்காங்க. அதனால வந்து கடல் போர் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இப்போ அமெரிக்காவுடைய கப்பல் மறுபடியும் கிளம்பியிருக்குன்னா பாதுகாப்புக்காக தான் வருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, சண்டைக்காகத்தான் வந்து அவங்க வராங்க. எப்போயெல்லாம் போர்க்கப்பல் வருதோ அப்போயெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்றா இஸ்ரேல் தாக்குவாங்க, அதுக்கு முன்னாடியே அவங்க போர்க்கப்பலை கொண்டு போய் அங்கே நிற்க வச்சுட்டு இஸ்ரேல் தாக்குனதுக்கு பிறகு ஈரான் திருப்பி அடித்தா அதை தடுப்பாங்க. இப்படி தான் வந்து இதுக்கு முன்னாடி 2 தடவை நடந்துச்சு. அப்போ ஏதோ ஒன்று நடக்க போகுது ஈரானுக்கு எதிராக, அதுக்காகத்தான் அமெரிக்கா மறுபடியும் போர்க்கப்பலை அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது வந்து ஈரான் வந்து கெஸ் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணாலும் நாங்கள் திருப்பி பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய யுத்தமாக இருக்குமா, அமெரிக்காவுக்கும் ஈரானுக்குமான யுத்தமாக இருக்குமா, இல்லை வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கான யுத்தமாக இருக்குமா, இல்லை ஒரு தடவை அடிச்சுட்டு திருப்பி அடி வாங்கிட்டு விட்டுருவாங்களா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. இவங்க செய்யும் போது தான் தெரியும். ஆனால் ஈரான் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, நாங்கள் தயாராக தான் இருந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் வந்து ஈரானோடு சண்டைக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதே போல் வந்து காசாவை வந்து சுதந்திரமாலாம் விடுறதெல்லாம் ஐடியா கிடையாது. எப்படியாவது வந்து அமெரிக்காவுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் வந்து காசாவை பொறுத்தளவுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இல்லாமல் லெபனானில் வந்து யுத்தம் நின்று அந்த சீஸ்ஃபயருடைய ஒப்பந்தமும் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சாலும் இஸ்ரேல் ராணுவம் வெளியே வராமல் இருந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்ரேல்ல இருந்து மறுபடியும் புதிய சண்டைகள் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இப்போ ட்ரம்ப்புடைய ஆட்சி காலத்தில் இருக்கு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.